அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தாறில் பொங்கல் நன்னாளில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். இன்றைக்கு நம்முடைய சிறப்பு விருந்தினராக முனைவர் புஷ்பவனம் குப்புசாமி அவர்கள் வந்திருக்கின்றார்கள். நம்முடைய பல்கலைக்கழக நிர்வாகிகள், பேராசிரியர் பெருமக்கள், பாரதிதாசன் தமிழ் மன்றத்தைச் சேர்ந்தவர்கள், வேளாண் கல்லூரியைச் சேர்ந்தவர்கள் ஆக இன்னும் நிறைய பேர் சேர்ந்து ஆண்டுக்கு ஆண்டு கூட்டம் கூடிக்கொண்டே இருக்கிறது. இந்த ஆண்டை பார்த்தால் அடுத்த ஆண்டு இந்த இடமே போதாது என்று சொல்லுகின்ற அளவுக்கு இருக்கிறது. மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது பொங்கல் விழா கொண்டாடுவது. கொஞ்ச நேரம் நான் உட்கார்ந்து இவை பார்த்தேன். பார்த்த பிறகு இந்த நடனமாடியார் கரகாட்டம் அவங்க செஞ்சதெல்லாம் பார்த்தா கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவுன்றது புரியுது. இதெல்லாம் நாம் கற்றுக்கிறதுனா இந்த நாளில் முடியாது போல இருக்கு. அவ்வளவு சிறப்பாக செய்தார்கள் அனைவருமே. அவருடைய நாட்டுப்புற கலைஞர்கள் அவ்வளவு பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழர்களுக்கு என்று இருக்கிற விழா பொங்கல் விழா தான். உலகிலே எங்கே வாழ்ந்தாலும் தமிழர்கள் சுமார் நூற்றி அறுபது நாடுகளிலே வாழ்கிறார். அவர்கள் தங்களை தமிழர்கள் என்று கருதுகின்ற அத்தனை பேரும் கொண்டாடுகின்ற ஒரே திருவிழா பொங்கல் திருவிழா. அப்படிப்பட்ட நாளில் இங்கே நாம் அனைவரும் கூடியிருக்கின்றோம். இந்த பொங்கல் இந்த ஆண்டு மிகச்சிறந்த பொங்கலாக அமைய வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். வரும் பொழுதே வேளாண் கல்லூரி ஏற்பாடு செய்திருக்கின்ற அவர்களுடைய நிலங்களை காட்டினார். இதுவரை அதை செய்ததில்லை. குறிஞ்சியிலே ஆரம்பித்து குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று ஐந்து நிலங்களையும் அந்த காலத்தில் இருந்த அத்தனையும் இங்கே செய்திருக்கிறார்கள். அவர்களுக்குடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம், பல பேருக்கு அது புரியாது. அது என்னென்ன, அந்த இடம் எங்கே இருந்தது, அவர்கள் எங்கே யார் வாழ்ந்தார்கள், அவர்களுக்கு தொழில் என்ன என்பதை அனைத்தையும் அங்கே குறிப்பிட்டிருப்பது மிகுந்த பாராட்டுக்குரியது. வேளாண் கல்லூரிக்கு என்னுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாம் தமிழர்கள், நான் எப்பொழுதுமே சொல்வதுண்டு, நமக்கென்று தனியான குணம் உண்டு. தமிழன் என்றோர் இனமுண்டு, தனியே அவர்க்கோர் குணமுண்டு என்று சொன்னார்கள். அந்த குணம் தனித்தனியாக இருப்பது அல்ல. நாம் அதை கொஞ்சம் மாற்றி அனைவரும் ஒன்றாக இருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நிலையை உருவாக்க வேண்டும். நமக்குள்ள வேறுபாடுகள் இருக்கலாம், அது எந்த வேறுபாடானாலும் சரி, ஆனாலும் சேர வேண்டிய நேரத்தில் ஒன்றாக சேர வேண்டும். தமிழர்கள் நன்றாக இருக்க வேண்டும், தமிழர்கள் நன்றாக வாழ வேண்டும், நாம் மிகச்சிறந்த ஒரு பண்பாளர்கள் என்பதை உலகுக்கு எடுத்து காட்டுகின்ற அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை அமைய வேண்டும். அதைத்தான் நான் இளைஞர்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். அறிஞர் அண்ணா அவர்கள் சொல்லிவிட்டு போனார்கள், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்று. அது கட்சிக்காரருக்கு மட்டுமல்ல, உலகத்தில் வாழ்கின்ற எல்லோருக்கும் பொருந்தும். அப்படிப்பட்ட ஒரு கட்டுப்பாடு இருந்தால்தான் வாழ்க்கையில் நம்மால் வெற்றி பெற முடியும், வாழவே முடியும். சில நேரங்களிலே அந்த கட்டுப்பாடு இல்லாத காரணத்தினால உயிரையே இழந்து விடுகிறோம். நான் கூட அடிமையை பார்த்தோம். அப்படிப்பட்ட நிலை வராமல் நாம் நன்றாக வாழ்வதற்கு கல்வியை பெற வேண்டும், மிகச்சிறந்த கல்வியை பெற வேண்டும். நாம் சிறந்தவர்களாக வாழ்வதற்கு திருக்குறளை படித்து அதனுடைய வழி நின்றாலே போதும், வேறு ஒன்றுமே தேவையில்லை. அப்படிப்பட்ட திருக்குறளுக்கு நாம் சொந்தக்காரர்கள். ரெண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே உலகிலே வேறு யாரும் எழுத முடியாத ஒரு திருக்குறளை வள்ளுவர் நமக்கு கொடுத்து விட்டு போயிருக்கின்றார். இதுவரை உலகத்தில் எந்த மொழியிலும் அவ்வளவு, எந்த நாட்டிலும் அவ்வளவு அந்த மொழிபெயர்ப்புகள் நடந்ததில்லை. நூற்றி எழுபது மொழிகளிலே திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. ஐநூறு உரைநூல்கள் வந்திருக்கின்றன. இதை நீங்கள் பார்த்தால் எல்லா காலத்திலும் எல்லா நாட்டினராலும் எல்லா மதத்தினராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நூலாக திருக்குறள் இருக்கிறது. அதை நீங்கள் குறிப்பாக நினைவிலே கொள்ள வேண்டுமானால், காந்தியடிகள் ஒரு கடிதம் எழுதி அவருக்கு திரும்ப வந்த கடிதத்தை A Letter to the Hindu என்று நீங்கள் படித்தால் தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதிலே மாஸ்கோவிலே வாழ்ந்து கொண்டிருந்த அறிஞர் லியோ டால்ஸ்டாய் அவர்களுக்கு காந்தியடிகள் ஒரு கடிதம் எழுதினார். தான் நடத்துகின்ற போராட்டம் நான் வயலண்ட் அஜிடேஷன், அகிம்சை போராட்டத்தை பற்றி குறிப்பிட்டு டால்ஸ்டாய் அவர்களுக்கு எழுதி, அதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, வெள்ளையனை எதிர்த்து அவர்களுக்கு எதுவும் தொந்தரவு கொடுக்காமல் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம், வருத்தாமல் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை பற்றி எழுதினார்கள். திரும்ப பதில் எழுதிய டால்ஸ்டாய் அவர்கள், அதுக்கு தான் லெட்டர் டு the ஹிந்துன்னு பேர், வெகுவாக காந்தியடிகளை பாராட்டினார்கள். இப்படி செய்வது மிகச் சிறந்தது என்று சொல்லிவிட்டு, ஆனால் உங்கள் நாட்டுக்கு இது புதிதல்ல, இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே உங்கள் ஊரிலே ஒருவர் இதை பற்றி எழுதியிருக்கிறார் என்று சொல்லி, இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல் என்ற திருக்குறளை மேற்கோள் காட்டி இவருக்கு அனுப்பினார்.
அதுவரையில காந்தியடிகளுக்கு திருக்குறளை பற்றி தெரியாது. அதற்கு பிறகு ஆங்கிலத்தை வாங்கி வர சொல்லி ஆங்கில நூலை படித்துவிட்டு அப்பொழுது காந்தியடிகள் சொன்னாராம், எனக்கு அடுத்த பிறவி இருக்குமானால் தமிழனாக பிறந்து தமிழிலேயே திருக்குறளை படிக்க வேண்டும் என்று. அப்படிப்பட்ட திருக்குறளுக்கு நாம் சொந்தக்காரர்கள். இப்பொழுதுதான் உலகத்திலே குளோபலைசேஷனை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே கணியன் பூங்குன்றனார் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று எழுதிவிட்டு போனார். ஆக இப்படிப்பட்ட நூல்களெல்லாம் நம்மிடத்தில் இருக்கின்றன. அவைகளை பாதுகாக்க வேண்டும், எதிர்காலத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும், படித்து அதன் வழியும் நடக்க வேண்டும். அப்படிப்பட்ட வாய்ப்புகள் நமக்கு இருக்கின்றன, நிறைய இருக்கின்றன. ஆகவே தமிழன் நல்லவனாக இருக்க வேண்டும், வல்லவனாக இருக்க வேண்டும். இரண்டுக்கு நம்மிடையே வழி இருக்கிறது. ஒன்றே ஒன்று, கல்வியிலே நாம் பின்தங்கிவிடக்கூடாது. தற்போது இந்திய நாடு உயர்கல்வியிலே பின்தங்கி இருக்கின்றது. நாம் அதில் முதலிடத்தில் இருக்கிறோம், அவ்வளவுதான். நாம் ஒரு ஐம்பது சதவீதத்துக்கு பக்கத்தில் இருக்கிறோம். நம்ம மற்றவங்களாம் நமக்கு அடுத்து இருக்கின்றார்கள். ஆனால் ஐரோப்பிய நாடுகளெல்லாம் எழுபத்தைந்து சதவீதத்தை தாண்டி விட்டார்கள். அமெரிக்கா தொண்ணூறு சதவீதத்தை தாண்டி விட்டது. தென்கொரியாவும் ஆஸ்திரேலியாவும் நூற்றுக்கு நூறு போய்விட்டார்கள். நாம் அவர்களோடு போட்டி போட்டு உயர்கல்வியை பெற வேண்டும், உழைக்க வேண்டும், வெற்றி பெற வேண்டும். இதற்கெல்லாம் அடித்தளமாக அமைவது நம்முடைய அடிப்படை வாழ்வுரிமைகள், நம்முடைய கொள்கைகள். அந்த கொள்கைகளை வகுத்து கொடுப்பதுதான் தமிழ் நூல்கள். அதை இன்றைக்கு நினைவு கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். தமிழர்கள் ஒன்று கூடி குடும்பத்தோடு கொண்டாடுகின்ற இந்த அருமையான பொங்கல் விழாவில் நம்முடைய விஐடி குடும்பம் கூடியிருப்பது மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. திரு புஷ்பவனம் குப்புசாமி அவர்கள் வந்திருப்பது அதைவிட மகிழ்ச்சியை தருகிறது என்று சொல்லி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.